வர்த்தமானியிலே ஜனாதிபதி அவர்கள் 1700 ரூபா சம்பளம் மேற்படியாக இருக்கின்ற ஒரு கிலோவிற்கு 80 ரூபா என்பதை தெளிவாக எடுத்து வைத்திருக்கின்றார். அதனை கம்பெனிகள் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என்பதிலே இலங்கை தேசிய தோட்ட தொழிலாளர் சங்கம் தெளிவாக இருக்கின்றது. இதற்கு இடையிலே பல பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றதாக நாங்கள் அறிகின்றோம். அதிலே இந்த உற்பத்தி சம்பந்தப்பட்ட விடயங்களை உள்ளடக்கலாக பெருந்தோட்ட கம்பெனிகள் முன்வைத்ததாக நான் கேட்கின்றோம். செவிடன் காதிலே ஊதிய சங்கு போல நான் கூறுகின்றேன், அந்த உற்பத்தி நிலைமையை ஏற்ற வகையிலே எனது மக்கள் வேலை செய்வதற்கு அந்த தேயிலை மலைகள் இருக்கின்றதா? அந்த தரத்திலே தேயிலை மலை இருக்கின்றதா? வர்த்தமானில் வெளியிட்டிருக்குது. மே மாதம் 1ஆம் தேதி சம்பளம் 1700 ரூபா வழங்கப்பட்டிருக்கணும். அது நோம்புக்கு அதிகப்படியாக இருக்கின்ற கிலோகிராமுக்கு 80 ரூபா வழங்கப்பட்டிருக்கணும். ஜூன் மாதம் 10ஆம் தேதி பார்க்கல எங்கள் மக்களுக்கு சம்பளம் கொடுத்துக்கணும். அவ்வளோதான் எங்களுக்கு தேவை. ஆகவே நொண்டி சாட்டு போக்கெல்லாம் தெரிவித்துக் கொண்டு இதை நடைமுறைப்படுத்தப்படாவிட்டால் அப்போ என்ன அந்த வர்த்தமானியுடைய அர்த்தம் என்ன? இல்லை கிடைக்கணும் தானே. அப்போ என்ன பார்லிமெண்ட் 9 பேர் அங்கே இருக்கிறோம் மலையக மக்கள் சார்பாக பிரதிநிதி.
சிறு தேயிலை தோட்ட உரிமையாளர்கள் மற்றும் இந்த துறை எதிர்கொண்டுள்ள பிரச்சினைகளை தீர்க்க தேயிலை சபை உரிய தலையீட்டை மேற்கொள்வதில்லை என தெரிவித்து இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சிறு தேயிலை தோட்ட உரிமையாளர்கள், மகேன் ரட்டட் அமைப்பு, ஜனநாயக மக்கள் காங்கிரஸ் ஆகிய இணைந்து இந்த ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்தது.
தேயிலை, ரப்பர் போன்ற பெருந்தோட்டங்கள் பாரிய அளவு மோசமான நிலையிலே, கீழ்நிலையிலே இருக்கின்றது. இதற்கு காரணங்கள் பல காரணங்கள் இருக்கின்றன. உரம் சம்பந்தமான சரியான உரங்கள் கிடைப்பதில்லை. தோட்டங்கள் சரியான முறையிலே சுத்திகரிக்கப்படாதனால் காடுகளாக மாறி இருக்கிறது. ஆகவே நிச்சயமாக சம்பளத்தை அதிகரித்து தேயிலை தோட்டங்களை சரியான முறையிலே பராமரிக்காவிட்டால் சிலோன் டீ என்ற அந்த பெருமை இல்லாமல் போய்விடும் என்பதை தெளிவாக இந்த இடத்தில் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.
இன்று நடைபெற்ற ஆர்ப்பாட்டம் தொடர்பில் நாம் இலங்கை தேயிலை சபையின் தலைவர் நிராஜ் டி மெலிடம் வினவினோம். இந்த குற்றச்சாட்டுகளை முழுமையாக தேயிலை சபை மீது சுமத்த முடியாது எனவும், தேயிலையின் தரம் குறைவதற்கு பிரதான காரணம் கடந்த காலங்களில் தரமான முறையான உரம் பகிர்ந்தளிக்கப்படாமை என அவர் குறிப்பிட்டார். அத்துடன் தேயிலையின் தரத்தை உரிய முறையில் பேணும் பொறுப்பு பெருந்தோட்ட நிறுவனங்களுக்கும் உள்ளதாக அவர் கூறினார். இலங்கை தேயிலையின் தரத்தை அதிகரிப்பதற்கு அனைத்து தரப்பினரும் அர்ப்பணிப்புடன் செயற்பட வேண்டும் எனவும் அவர் கூறினார்.